பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நமஸ்ததசே. ஒரு நோக்கம் சங்கல்பம் என்பதாக இருந்தான். அந்த சங்கல்பத்துடன் முழுக்க முழுக்க பாண்டவர்களை எல்லா விதத்திலும் அவன் ரட்சித்தான். நேற்றைய உபன்யாசத்துல பார்த்தோம், எத்தனை விதமான சங்கடங்கள் உண்டோ அது அத்தனையிலிருந்தும் பெருமாள் தான் காப்பாற்றுறான்னு குந்தி தேவி சொல்றான். ஏன் அவளை மட்டும் காப்பாற்றுறான்? அவர்கள் தான் சரணாகதி பண்ணான். துரியோதனன் சரணாகதி பண்ணான். இந்த துரியோதனுடைய நேச்சர் எப்படி தெரியுமா? எங்க முக்கூரேஷிகர் சாய்ப்பார், விதாமஜேயமப்பேவும் நனமேயந்து கஞ்சன். இந்த அவன் பேர் துரியோதனன், ராவணன், இவெல்லாம் இருக்காளே, இவாளை ரெண்டா வெட்டினா கூட அவருடைய ஸ்டேட்மெண்ட் விதாபஜேயமப்பேவம், என்ன ரெண்டா வெட்டினா கூட நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான் துரியோதனன். இப்ப இந்த வார்த்தையை நாம யூஸ் பண்ணச்சே என்ன பண்றோம்? இப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை, காதுல ப்ளூடூத் போட்டுட்டு போன்ல பேசச்சே லெஃப்ட் ரைட்டு இங்கே கை காமிக்கிறான். ஏன்டா போன்ல தானே பேசுற, அது எதுக்கு இத்தனை டான்சிங்? அது பின்னாடி வண்டியில வரவன் நம்மள தான் சிக்னல் பண்றான் போல இருக்கு, வண்டியை திருப்புறா போய் முட்டிடணும். நீ லெஃப்ட்ல போ ரைட்ல போ, பேசுறது ப்ளூடூத்ல, அது எங்களோ ஒருத்தர் எங்கேயோ பார்க்க போறான். அவன் எங்க பார்க்க போறான்? இவன் கையாட்டுறான். இது நேச்சர். லோகத்துல ஒரு வார்த்தை நாம எப்படி பேசுறோமோ அந்த வார்த்தைக்கு ஏற்றார் போல நம்முடைய ஹஸ்தபாதாதி சேச்சிதங்கள் இருக்கும். அப்ப இந்த வார்த்தையை சொன்னா என்ன ரெண்டா விட்டுனா நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன்னு சொல்லுவோமோ இல்லையோ. ஆனா ராவணனும் துரியோதனும் ரொம்ப கெட்டிக்காரன். என்னன்னா இதை ஸ்டேட்மெண்ட் சொல்லச்சே கூட என்ன ரெண்டா விட்டினாலும் நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன்னு தலையை அப்படித்தான் நிறுத்துவானே தவிர முன்னாடி வணிக்க மாட்டான். அவ்வளவு கர்வம். அப்பேற்பட்டவன் அவனை எப்படி பெருமாள் காப்பாற்றுவார்? ஆகையால திருதராஷ்டிரா அங்க ஒரு அற்புதமான ஒரு காட்சி அந்த தேர்ல யுத்தரங்கத்துல எப்படி இருந்தது தெரியுமா? எப்படி திருப்பார்கடலை கலைந்த பொழுது தேவர்கள்லாம் பெருமாளை சேவிக்காமல் உட்கார்ந்து அமிர்தத்தை எட்டி எட்டி பார்த்திருந்தாலோ, ஆறாவது பெருமாளை சேவிச்சாலோ உட்காராது சேவிக்கல. அந்த மாதிரி இந்த யுத்தரங்கத்துல போர்க்களத்துல பெருமாளை சேவிக்கணும்டா. யுதி துரகரஜோ விதும்ர விஸ்வக்கச்சருளித ஸ்ரமவார்யலங்கிருதாஸ்யே மம நிஷித சரை விபித்யமான த்வசி விலசத் கவச்சேஸ்து கிருஷ்ண ஆத்மா. பீஷ்மர் சொன்னாரே, சேனா தேர் கையில் பிடித்த உழவுகோலும் சேனாதூளி தூசரிதமான திருக்குழல் கச்சைகளும் தேருக்கு கீழே நாற்றின திருவடிகளுமாய் சாரத்திய வேஷத்தோட நிற்கும் நிலையை அருளி செய்கிறார் முமுட்சு பணியில வள்ளலோபாசர். அந்த அந்த பெருமாள் அந்த யுத்தரங்கத்துல வந்து எப்படி யுத்தி துரக ரஜோ விதும்ர விஸ்வ கஜலுளித ஸ்ரமமார்யலங்கிருதாஸ்யே, குதிரையுடைய புழுதியெல்லாம் உடம்புல பணிந்து அந்த சிகையெல்லாம் அழகா அவிழ்ந்து தொங்கி கூந்தல் அவிழ்ந்து தொங்கி உடம்புல அப்படியே வேர்வையெல்லாம் முத்து முத்தா அரும்பி அந்த பானத்தால் அடிபட்டதால் ரத்தம் பெருக பெருமாள் நிற்கக்கூடிய லட்சணமே அழகே தனி அழகு. அந்த ஸ்டைலை ரசிக்கலையே ஒரு பைத்தியமா வந்து. ஏன்டா எல்லாம் கற்பூராத்தியாச்சே கண்ண மூடிக்கிற கேசு, இதுக்கெல்லாம் எங்க பெருமாளை சேவிக்கணும்?
அதனால இது ஒன்றும் உருப்படாதுன்றான். ததஸ்வேதைர் ஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்வதுஹு. அப்பொழுது ததஹா அதே சமயத்தில் எப்ப இவாதான் சச சசப்த ஸ்துமுலோ பவத், எல்லாம் கும்பலோட கோவிந்தா போட்டு சொல்லியோ வழக்கு வழக்கு எல்லாம் வந்து ஒரே சண்டை ஊத ஆரம்பிச்சு ஒரே சண்டை இருக்கிறேன். நல்ல காலம் நீ உபன்யாசம் முடிஞ்சிருதுன்னு சொன்னா அதனால நாலு பேர் வந்து உட்கார்ந்து சீக்கிரம் பேசிட்டு போனாலும் வந்துருக்கோம். அந்த மாதிரி சசப்த ஸ்துமுலாக அபவத், அந்த சப்தமானது எல்லா இடத்துலையும் கலந்து கட்டி ஒரு சப்தத்தை உண்டாக்கிட்டு, ஆனால் அதன் நடுவில் வந்தான் எம்பெருமான். ததஹா ஸ்வேதைஹி வெண்மையான புறவி, புறவிகள் நான்கு புறவிகள், நான்கு விதமான அந்த தேர்ல கட்டப்பட்டதான குதிரைகள். தத ஸ்வேதைஹி ஹயைஹி யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ, வெண்மையான புறவிகள் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு தேர். அந்த தேரை பார்த்தாலேயே மற்றவர்களுக்கெல்லாம் உள்ள மனசுக்குள்ள ஒரு ஜோல்ட்டிங் வந்துடும். ஏன்னா இவ்வளோ பெரிய தேரா சார் இல்லையா? பெருமாள் உற்சவம் நடந்தது பார்த்தசாரதிக்கு இப்பதான் பத்து நாள் உற்சவம் பிரம்மோற்சவம், ஏழாம் நாள் திருத்தேர். அங்கே மயிலாப்பூர்ல ஒரு சுவாமி இருக்கார், அது எனக்கு ரொம்ப வேண்டியவர். என்ன சுவாமி என்ன விசேஷம்னா, ஒண்ணுல பார்த்தசாரதி சேவிக்க போனோம், அவசியம் போய் சேவிக்கிறோம். இல்ல சாயங்காலம் ஆட்டம் வெயிட் பண்றேன். என்ன சாயங்காலம்? பெருமாள் தேர்லேருந்து இறங்கிடுவார், கும்பல் குறைஞ்சிரும், அப்புறம் போய் சேவிக்கலாம். அட பைத்தியமே, யாரை எங்க சேவிக்கணும்னு தெரியலையே. பார்த்தசாரதியை தேர்ல தான் சேவிக்கணும், அவன் இறங்கி சேவிக்கிறதா சுவாரஸ்யம். வரதனோ இல்ல ராமனோ இல்ல ரங்கநாதனோ தேர்ல இருந்து இறங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தசாரதியா இருந்தா அவனை தேர்ல தானே சேவிக்கணும், அதான் சுவாரஸ்யம். அப்புறம் அவனுக்கு எதுக்கு பார்த்தசாரதி? நீ போய் தேரை பார்த்தசாரதி, தேர்ல இருந்து அவர் ஒன்ன பார்த்தசாரதி, அதை தெரியலையே. சாயங்காலம் கும்பல் குறைஞ்சிரும், பெருமாள் தேர்ல இருந்து இறங்கிடுவார், அவ்வளவுதான் புத்தி. ஏன்னா குருக்ஷேத்திரத்திலேயே அப்படிதான் இருந்ததுக்கோ, அது அப்படிதான் ஜாத்தந்த புத்தி பலவந்த ஆச்சாரம். அந்த மாதிரி குருக்ஷேத்திரத்திலே அப்படிதான் இருந்தது. பெருமாள் அப்படி கம்பீரமா வந்திருந்து அப்படி ஸ்டைலா மற்றவர்மைய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானே, அப்படி வெறுமை வச்சிருந்து குதிரை ஓட்டுற சவுக்கு கொல்லா வாக்கோல் கொலை செய்து ஆழ்வார். வெறும் கையில ஒரு குதிரை குச்சி வச்சிருக்கான் சுவாமி, குதிரை ஓட்டுற குச்சி வச்சிருக்கான். அந்த குச்சை ஒரு வெப்பன் தான் யூஸ் பண்ண முடியும் பெருமாள்கிட்ட. அதை என் அப்பன் தான் அதை வெப்பனா யூஸ் பண்ணுவான். அவனால மட்டும் தட்டுறதுனா டக்குன்னு தட்டிட்டு இருப்போம். ஏன்னா கிரெடிட் கோஸ்ட் பெருமாள். இந்த மாதிரி யோசிக்கக்கூடாது, சாணி தட்டக்கூடாது, ரசிக்கிறதா ரசிக்கணும். நாம ரசிக்கிறதுக்கு யாருடைய பர்மிஷன் எதிர்பார்க்கணும்? இதுல இன்னொருத்தர் நமக்கு சப்போர்ட் தேவையா? நாம ரசிக்கணும், நாம தான் ரசிக்கணும். இதுக்காக யாரை பார்க்க பக்கத்துல இருக்கா தட்டுறா அதை யோசிக்காதீங்க. இப்போ வரவா போறவாளை பார்க்கச்சே பக்கத்துல எல்லாரும் ஒன்னா பார்க்கறீங்களோ இல்லையோ, இது வரல எத்தனை பேர் வந்திருக்காங்க அட்டண்டன்ஸ் இருக்கோ இல்லையோ, அதுக்கு மட்டும் சப்போர்ட் தேடுறது இது முடியாதா? அப்ப அந்த வெறுமை கையில வச்சிருக்கு, அதனாலதான் உன் உபன்யாசத்துக்கு வரதே இல்லைன்ற ஒருத்தர் வெளில வச்சு சொல்லுவாங்க.
என் கண்ணு இங்க பார்க்கறது, ஆனா எந்த கண்ணு என்ன பார்க்க மாட்டேன்றது, அந்த குறை தான், வேற ஒண்ணும் இல்லை. அப்படி வந்து லைட் ஹவுஸ் மாதிரி டாயின் டாயின் போறது. அது நான் என்ன பண்றது? ததஸ்வேதைஹயே யுக்தே பெருமாள் தேர்ல வச்சே கண்ணு அப்படி போச்சுன்னா நல்லா இருக்கும். சஞ்சயன் சொன்னான், திருதராஷ்டிரா உனக்கு கண்ணு குருடு, பார்க்க முடியாது. அங்க இருந்தது அது கூட பார்க்கல. ஏன்? பெருமாளை பார்க்கிற கேஸ், பெருமாளை சேவிக்கிற கேஸ் இல்லையே எதுவும். ததஸ்வேதைஹயே யுக்தே மகதிசந்தரே ஸ்திதோ சாதாரண விஷயமா காண்டவதாக பர்வத். அதெல்லாம் பின்னாடி நிறைய கதைகள் இருக்கு. காண்டவதாகம் ஒரு சமயம் அந்த அக்னி தேவனுக்கு அசிடிட்டி வந்துடுது தெரியுமோ? நமக்கெல்லாம் அசிடிட்டி ப்ராப்ளம் வருது அக்னி தேவனால. உள்ளுக்குள்ள வயிற்றுல இருக்கக்கூடிய அக்னிக்கு ஜடராக்னி பேரு தெரியுமோ? இல்லையோ? வயிற்றெரியறது அந்த அக்னி இல்லை, நான் சொல்றது பசியினால எரியறது. அது வேற ஒரு அர்த்தம் புரியுது. சுவாமி ஜாடராக்னின்னு சொல்லிடு, வயிற்றுச்சல் தானே அப்படின்ட்டு. ஆனா ராகவா எத்த சொன்னாலும் தப்பா புரிஞ்சுதா, நான் என்ன பண்றது? கீழே அது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுட் நோட் எழுத போல இருக்கு. ஜாடராக்னினா ஜடனம்னா வயல். அந்த வயத்துக்குள்ள நாம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை ஜெரிக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டா ஒரு அக்னி இருக்கு. அதே மாதிரி சமுத்திரத்துல ஒரு அக்னி இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு படவா அக்னி பேரு இல்லையா? நம்ம அழகா வீரம் படவா அப்படின்றோம். சம்ஸ்கிருதத்துல படவானா பெண் குதிரை அப்படின்றோம். இவரை வெய்யச்சே படவான்ற யூசேஜ் எதனால வந்ததுன்னு தெரியல. ஆனா படவான்ற சப்தத்திற்கு பெண் குதிரை. அந்த அக்னி எப்படி இருக்கும்? சமுத்திரத்தின் நடுவில் இருக்கக்கூடிய அக்னியினுடைய ஷேப் எப்படி இருக்கும் தெரியுமா? பெண் குதிரை மாதிரி இருக்கும். பெண் குதிரை எப்படி இருக்கும் தெரியாது, படவாக்னி மாதிரி இருக்கும். ஆகையால அந்த அக்னி வயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஜாடராக்னி பேரு சரியா? அப்பேற்பட்டதான அந்த அக்னி நமக்கு நாம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை செரிமானம் பண்றது. ஆனால் அக்னி தேவனுக்கு ஒரு சமயத்துல அசிடிட்டி வந்துடுது. ஏன்னா ஒரேடியா நெய்யை கொட்டி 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 யஜ்யம் பண்ணிட்டான். இப்பதான் சாத்தத்துல நெய் யூஸ் பண்றோமா? கிடையாது. சாத்தத்துல கடலை நெய் யூஸ் பண்ணக்கூடாது. கரெக்ட், ஆமா, I agree. அக்னி எப்படி இருக்கும்? சமுத்திரத்தின் நடுவில் இருக்கக்கூடிய அக்னியினுடைய ஷேப் எப்படி இருக்கும் தெரியுமா? பெண் குதிரை மாதிரி இருக்கும். பெண் குதிரை எப்படி இருக்கும் தெரியாது, படவாக்னி மாதிரி இருக்கும். ஆகையால அந்த அக்னி வயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஜாடராக்னி பேரு சரியா? அப்பேற்பட்டதான அந்த அக்னி நமக்கு நாம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை செரிமானம் பண்றது. ஆனால் அக்னி தேவனுக்கு ஒரு சமயத்துல அசிடிட்டி வந்துடுது. ஏன்னா ஒரேடியா நெய்யை கொட்டி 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 யஜ்யம் பண்ணிட்டான். இப்பதான் சாத்தத்துல நெய் யூஸ் பண்றோமா? கிடையாது. சாத்தத்துல கடலை நெய் யூஸ் பண்ணக்கூடாது. கரெக்ட், ஆமா, I agree. அப்புறம் அதுக்கு பதில் சுத்தமான நெய்யில தான் பக்ஷணங்கள்லாம் பண்ணணும். சுத்தமான நெய்யில தான் பக்ஷணங்கள்லாம் பண்ணணும். சார் இதுக்கே மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கான்ட்ராக்ட்ல கேட்டுட்டு இருக்கா, நீங்க வேற நெய்யை வேற சொன்னீங்கன்னா அது ஐயாயிரம் ரூபாய் கேட்பான். எங்க பித்திருக்கெல்லாம் அவ்வளவு காஸ்ட்லியா தேவையில்லை சார்.
பித்திருக்களை பார்ட்டிசிபே இருக்கச்சேவும் அண்ணா தம்பி யார் வச்சுக்கிறதுன்னு பித்திருக்களை நம்ம பிரிச்சுக்கிறோம். போன பிறகு அந்த சொச்சியை பத்தி வடையை பிரிச்சுக்கிறோம். எதுல? அந்த ஷேர்ல, கான்ட்ராக்ட்ல. பித்திருக்கள் பாடாப்பட்டு இருக்காங்க. நெய்யில வர அதுக்கு பதில் நாம இப்ப யூஸ் பண்ண சஃபோலா இருக்கு, சன்ஃபிளவர் ஆயிடுது. ஏன்னா இதெல்லாம் வந்து என்னது கார்டியால் ஃப்ரீயா அது சொல்றாங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்ச பிறகு தான் ஓவர் பிளாக்கேஜ் வந்திருக்கு. அதை சாப்பிட்றதுனால ஒன்றும் நிறுத்துறதா தெரியல. ஒரு பாட்டில் எண்ணெய் விற்கிறான், முப்பத்தாறு ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்றான். ஒழுங்கா சாப்பிட்டு இருக்கச்சே ஒரு பிரச்சனை வந்ததா தெரியவே தெரியல இல்லையா? நாம தான் இப்ப சாப்பிட உட்காந்தாலே பெருமாள் மேல நமக்கு அபிஷேகம் பண்றான். ஏன்னா சாப்பிடக்கூடாதுன்னு ஐம்பது கிராம் மேல சாப்பிடாத, எப்படி பெருமாளுக்கு நைவேத்தியமோ அது மாதிரி நமக்கு நைவேத்தியம் தான். சாப்பிட்டா பயமா இருக்கு. அப்ப நமக்கு ஜெரிமானம் இல்லாம சிரமப்படுற மாதிரி அக்னிதேவனுக்கும் அந்த நெய் அதிகமா சேர்த்ததுனால அக்னிதேவனுக்கு ரொம்ப அசிடிட்டி ப்ராப்ளம் வந்துடும். என்ன பண்ணலாம்னு கேட்கச்சே அங்க ஒரு பெரிய மூலிகை ஃபாரஸ்ட் ஒன்று இருக்கு. அதுதான் ஈனோ கம்பெனி தயாரிக்கிற ஃபேக்டரி அது. அதனால அந்த ஈனோ கம்பெனி டைஜின், ஜெலுசில், ஜின்டாக்கு எல்லாம் அது உள்ளதான் இருக்கு. மொத்தமா முழுகினா சரியா இருக்கும்னு அக்னிதேவன் ரெடியா இருந்தான். ஆனால் அது வருணனுக்கு ரொம்ப பிடிச்சதான ஒரு ஃபாரஸ்ட், அது முடியாதுன்ட்டான். அப்புறம் அங்கேருந்து கிருஷ்ணன் கிட்டே அர்ஜுனன் வந்து சப்போர்ட் கேட்டோடனே அர்ஜுனன் தன்னுடைய பானங்களினால மேல ஒரு பெரிய ஒரு ஷீல்டு போட்டு மறைச்சிட்டான். அந்த அக்னி காண்டவ வனத்தை முழுவதுமாக எரித்தது. அதனால அக்னி தேவனுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்தது. உடனே அவனுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தான். என்னது? பியூட்டிஃபுல்லான ஒரு தேர் ஒன்று கொடுத்தான். எடுக்க எடுக்க குறையாத அம்பரா தூணி கொடுத்தான். அது எவ்வளவு வேணா அந்த அம்பரா தூணி வந்துட்டே இருக்கும் இல்லையா? அது நம்ம சினிமாவில் வரக்கூடிய கை துப்பாக்கியில ஆறு இல்லை அறுபது ரவுண்டு சுட்டாலும் சுட்டுட்டே இருக்கும், புல்லட்டே தீராது. அந்த மாதிரி எடுக்க எடுக்க குறையாத ஒரு அம்பரா தோணி, அற்புதமான கவச்சங்கள், வெண்புறவைகள் பூட்டப்பட்டதான் ஒரு தேர். இது அத்தனையும் அக்னி தேவன் கிஃப்டா கொடுத்துருக்கான். அதுவும் அக்னியிலிருந்து நேரம் வந்ததுன்னா அந்த ஒரு தேருடைய மகிமை எத்தகையதா இருக்கும் அதை யோசிச்சு பாருங்க. ததஸ்வேதைஹி ஹயைர்யுக்தே மகதி சந்தனே ஸ்திதோ. மகதி என்பதினாலேயே ஜெயிக்க முடியாதது, மற்றவர்களாலே நெருங்க முடியாதது. யார் உட்கார்ந்துருக்கான்? மாதவஹா. மாதவஹானா கடைசியில சொல்ல போனான், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா எத்திர பார்த்தோ தனுர்தரஹான்றதுனால எங்கு யோகேஸ்வரனான கிருஷ்ணனும் எங்கு வில்லை கையில் பிடித்தவனான அர்ஜுனனும் இருக்கிறானோ அங்கு வெற்றி தான். அந்த வெற்றியை இங்கேயே காமிச்சிடும். மாதவஹான்றதான சப்தமே. இப்ப அடுத்தது மாதவ அச்சுத, இந்த ஒவ்வொரு பதத்துக்கும் பாஷ்யக்காரர் வியாக்கியானம். அச்சுதனா எவன் ஒருவன் கைப்பிடிக்கிறானோ அந்த கைப்பிடித்ததை நழுவ விடாதவன், அப்படிலாம் அந்த சப்தத்துக்கு அர்த்தம். கைப்பிடிச்சா பெருமாள் கையை நழுவ விட மாட்டான். அச்சுதன். அதான் தான் பாணிகிரகணம் பண்ணிக்கிச்சே ஆண்டா சொன்னான், அறிமுகன் அச்சுதன் என் கை மேல் கை வைத்து அப்படின்னா. யார் கையை பிடிச்சா I love யூன்னு சொல்லுவாரோ, யார் கையை பிடிச்சா I leave யூன்னு சொல்ல மாட்டாரோ அப்பேற்பட்டவன் கையை பிடிக்கணும்னு.
அந்த கைதான் பிடிக்கணும். அதனால பரமாத்மா மாதவா, இவன் மாதவன், கூட ஒருத்தவன் பாண்டவச்சைவ பார்த்தாயடா, பாண்டவச்சைவ. இந்த சகாரத்துக்கு தான் சுவாரஸ்யமா அர்த்தம் பண்ணணும். மாதவச்ச பாண்டவச்ச, மாதவன் பாண்டவன் ரெண்டு பேரும் வந்தான். எப்படி இருந்தான்? ஒருத்தன் நரன், ஒருத்தர் இன்னொருத்தன் நாராயணன். ஒருத்தன் நரன், மற்றொருத்தன் நாராயணன். அர்ஜுனன் தான் நரன். பதரிகாசிரமத்துல போனா என்ன தெரியுறது இல்லை. பதரிகாசிரமத்துல போயிட்டு வந்தோம்னா உடனே இந்தாங்க குபேர காசு. என்னது இது? அது ஒரு காசு கொடுப்பான். அங்க ஒரு குபேரன் ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார். அவர்கிட்ட பைசா வச்சு திருப்பி எடுத்து வந்தா அது நமக்கு செல்வம் வளரும். அட பைத்தியமே, உனக்கு அந்த விஷயம் புரியலையா? என்ன, பதரிகாசிரமத்துல போறோம், உள்ள போகச்சே வாசனை நிறைய பிச்சைக்காரெல்லாம் இருந்துருக்கா. அந்த பிச்சைக்காரா தட்டுல காசை போட்டுட்டு மறுபடியும் நாம எடுத்துட்டு வரலாமா? அது எவ்வளவு பெரிய பாபம். வரக்கூடாது. பிச்சைக்காரா தட்டுல போட்ட காசை மறுபடியும் எடுத்து வரக்கூடாது. ஆமா, அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கான். அங்க வரக்கூடிய யாத்திரிகர்கள் மூலமா தனக்கு ஏதாவது கிடைக்கும். பத்ரிநாராயணன் அனுகிரகம் பண்ணினா அவளுக்கு ஏதோ கிடைக்க போகுதுன்னு உட்கார்ந்துருக்கானோ இல்லையோ. சில பேர் வெளில உட்கார்ந்துட்டு இருக்கா, ஒருத்தன் உள்ள உட்கார்ந்துருக்கான். யாரு? குபேரன். அவன் எதுக்கு உட்கார்ந்துருக்கான்? அவனும் காசுக்காக தான் உட்கார்ந்துருக்கான். இப்ப அவன் தட்டுல போட்டு மறுபடியும் அதை கொண்டு வந்து என் தட்டுல போடுறியடாப்பா, இதை குபேரன்னாலும் ஒரே பிச்சை எடுக்கிறோமா? பத்ரிநாராயணனை சேவிச்சுட்டு வந்தா என்ன பண்ணலாம்? அவனுடைய புஷ்பத்தை கொடு, அவனுடைய துளசியை கொடு, அவனுடைய சந்தனத்தை கொடு, அதுதான் பிரசாதம். அங்க போய் மெனக்கட்டு அந்த ஒரு ரூபாய் காயினை கொண்டு வச்சு, ஏன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வர போறது, அதை வச்சு கொண்டு கூடாது சுவாமி. அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு பைத்தியங்கள். அந்த நரநாராயண ரூபத்துல பரமாத்மா இருந்தானே, அந்த திருவஞ்சனம் பொழுது ஒரு பத்து அஷ்டாட்சரத்தை ஜபம் பண்ணான்னு தோண மாட்டேன். அங்க பண்ண வேண்டிய காரியம் என்ன? குபேர காசு, குபேர காசு. யார் யார் அவனே பிச்சை எடுக்க வந்திருக்கான், யோசிச்சு பாரு. அவனுக்கு அங்க வர வேண்டிய நெசசிட்டி என்ன? ஏன்னா சுவாமி எனக்கு பதவி நீட்டிப்பு வேண்டும், எக்ஸ்டென்ஷன் ஆஃப் my position, வேற ஒண்ணும் இல்லை. குபேரன் வந்ததுடைய தாத்பரியம். அப்ப அவனுக்கே அங்கதான் தட்டுல காசு விட போகுது, அதை பிடிக்கணும்லாமா? மக்களுடைய மனோபாவமே புரியல. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், இன்னைக்கு காலத்துல அப்படிதான். ஒரு மாமி எனக்கு தெரிஞ்சவா பெங்களூர்ல இருந்து வந்தா. நான் அப்பதான் உள்ள தீர்த்தாமலை போயிட்டு இருக்கேன் புஷ்கரணிக்கு. அவ பெருமாளா சேவிச்சுக்கு வந்தா. வந்து ரொம்ப சந்தோஷம், நீ சொன்னேன் காஞ்சிபுரத்துல பெங்களூர்ல இருந்து காஞ்சிபுரம் வந்து பெருமாள் சேவிச்சிருக்கேன். ஓ சரி, நம்ம சொல்லி கூட நாலு பேர் கேட்கிறாளே ஒரு சந்தோஷம் எனக்கு, அல்ப சந்தோஷம். அது தப்புன்னு உடனே அந்த மாதிரி மண்டையில வச்சா என்னன்னா, சுவாமி சுவாமி ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னன்னா பல்லி சேவிக்காம வந்துட்டாங்க. பல்லி சேவிக்காம வந்தானே? இல்லையே, பல்லி சேவிக்காம பல்லி சேவிச்சாதான் பாபம் போகணும். எம்பெருமான சேவிச்சு போகாத பாபம் பல்லி சேவிச்சா போகிறது உனக்கு. என்ன பைத்தியங்கள் தெரியுமோ? என் ஆதிப்பிரானுக்கு மற்ற தெய்வம் நாடுதலேன்னு எம்பெருமான சேவிச்சுட்டு வந்துட்டான். நன்னா பெருமாளை சேவிச்சு புஷ்பம் துளசி கொடுத்துருக்கா, சட்டாரி ஆயிருக்கு, அது எடுத்துட்டு பெருமாள் பிரசாதம் அங்க தாயார் சந்தில கொடுத்துருக்கா. வந்துட்டு கோபுரவாசல் வந்து பல்லியை பார்க்கவே இல்லையே, பல்லி பார்த்தாதான் தோஷம் போகும் தான், இவன் பார்த்தா தோஷம் போகாதான். நான் சொன்னேன், இப்ப நான் போய் பல்லி பார்க்க போறேன், ஏன்னா உங்களை பார்த்த தோஷத்துக்கு.
இப்பேற்பட்ட உங்களை பார்த்து தோஷம் எனக்கு தீர்ந்ததுன்னு நானும் போய் பல்லி பார்த்துட்டு வரணும். எது தெரியலையாமா? பந்துசதாம் பதரிகாசிரம தாபசோனஹா. என் அப்பன் சர்வேஸ்வரன் அங்க நரநாராயண ரூபத்துல அவன் ஒருவன் ஆச்சாரியனாகவும் ஒருவன் சிஷ்யனாகவும் இருக்கான். எதிர நாரதர் பிரத்யட்சமா சேவித்தார். அதனால்தான் எதிர நாரத பர்வதம். ஒரு பர்வதம் நரபர்வதம், ஒரு பர்வதம் நாரத பர்வதம், நாராயண பர்வதம். அதற்கு எதிர நாரதர் ஒரு பக்கம் தபஸ் பண்ணியிருக்கார், ஒரு பக்கம் கருத்மான் தபஸ் பண்ணியிருக்கார். தீர்த்தன் உலகளந்த சேவடியாக மா பாவம் விட அரக்க பிச்சனை கோபால கோடரி ஏறென்று ஏறதாக சொல்லி பரமேஸ்வரன் தலையை கிள்ளிய பிரம்மஹத்தி தோஷத்தை பிரம்ம அந்த இடத்தில் விடுத்ததினால் அந்த பிரம்ம கபாலம் அந்த இடத்தில் விழுந்திருக்கிறது. அப்பேற்பட்டதான பரம்பொருள் இங்க இப்ப தேர்ல எல்லாருக்கும் சகல மனுஜ நயன விஷயதாம் கதா பாஷிகார காண்பித்தார். சகல மனுஜ நயன விஷயதாம் கதா பார்த்தாயா, அந்த பதினெட்டு அக்ஷோகிணி சைன்யத்தில் இருப்பவர்களும் அவனை பார்க்கும்படியாக வந்து நின்றான். யமிக நிரீட்ச ஹதாஹா கதாஸ்வரூபம். பீஷ்மர் சொன்னார், என்னப்பனே சர்வேஸ்வரா, இந்த போர்க்களத்தில் அத்தனை பேரும் குருக்ஷேத்திர மகாத்மியத்தினாலே நற்கதி அடைந்தார்கள். அது கான்செப்டே இல்லை.